வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இந்த பதிவில் pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகிடுச்சு, ஆனால் HCG level வந்து எவ்வளவு இருந்தால் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் வந்து கேட்குறீங்க. எனக்கு வந்து இந்த அளவு வந்து இருக்குது, இது வந்து ப்ரெக்னென்சியாக இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்கான விடையை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஒரு பெண் வந்து கர்ப்பமாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதையே நம்ம இந்த HCG hormone மூலியமாக தான் கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா ஒரு கரு உருவாயிடுச்சு அப்படின்னா uterus இல் அந்த கருவிலிருந்து வெளிவருகின்ற அந்த ஹார்மோன் பேரை தான் HCG. இந்த ஹார்மோன் ஒரு ப்ரெக்னென்ட்டான பொண்ணுக்கு யூரின்லேயும் தெரியும், பிளட்லேயும் வந்து தெரியும். ஸோ அதனால தான் நம்ம யூரின் pregnancy டெஸ்ட்டு வீட்டிலேயே பண்ணும்பொழுது அதில் வந்து டபுள் லைன் வந்து காட்டுது. சில சமயத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் செக் பண்ணும்போது பாசிட்டிவ்னு காமிச்சிரும், டபுள் லைன் காமிச்சிரும். ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம வந்து பீட்டா HCG test, அதாவது பிளட்டில் வந்து நம்ம பார்க்கும்பொழுது கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி காட்டும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. சில சமயத்தில் நம்மளுடைய சைக்கிள், அதாவது பீரியட் சைக்கிள் இருக்கு இல்லையா, அது வந்து 28 நாட்களுக்கு ஒரு முறை இருக்குது அப்படின்னா HCG level வந்து நார்மலாக வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஒருவேளை இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும்போது இம்ப்ளான்டேஷன் லேட்டாக நடந்துருச்சுன்னா கருவிலிருந்து வரக்கூடிய அந்த ஹார்மோன் அளவு மாறுபடலாம். அதாவது ஃபர்ஸ்ட்டில் வந்து குறைவாக இருக்க ஆரம்பிக்கலாம். நிறைய தோழிகளுக்கு அதை பார்த்த உடனே பயம் வந்துடும், ஐயோ HCG level ரொம்ப குறைவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் வந்து டாக்டரை பார்த்தீங்க அப்படின்னாலே HCG அளவை அதிகரிக்கக்கூடிய HCG tablet வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த HCG tablet என்ன பண்ணும்னா உருவாகி இருக்கக்கூடிய அந்த கரு வந்து கலையாமல் இருக்கிறதுக்கும் uterus லேருந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதற்கு கூடவே வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்டும் கொடுப்பாங்க. ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னாலே நீங்கள் வந்து மருத்துவரை பார்த்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்டும் HCG டேப்லெட்டும் தேவைப்பட்டால் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பாசிட்டிவ் ஆனதுக்கப்புறம் ஒரு 1 வீக் கழித்து டாக்டரை பார்க்கலாம் அப்படின்ற தவறான முடிவை மட்டும் எடுக்காதீங்க. நிறைய பேருக்கு ப்ராப்ளம் வந்ததே அந்த ஒரு தவறான எண்ணத்தினால தான். அதாவது பாசிட்டிவ் ஆனதுக்கப்புறம் உடனே எதுக்கு டாக்டரை பார்க்கணும், இன்னும் ஒரு 1 வீக் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம வீட்டு பெரியவங்க சொன்னாங்க, பக்கத்து வீட்டில் சொன்னாங்க அப்படின்னு அவங்க யோசிக்கிறதுனால தான் ஒருவேளை கரு வந்து வீக்காக இருக்குது அப்படின்னும் பொழுது என்ன ஆகும்னா கரு வந்து கலைஞ்சிரும். அப்போ பாசிட்டிவ் ஆகி நமக்கு வந்து கரு வந்து கலைஞ்சிருச்சு அப்படிங்கிற கஷ்டம் வந்து நமக்கு வரக்கூடாது. அதனால தான் pregnancy பாசிட்டிவ் ஆகிடுச்சு அப்படின்னாலே உடனே வந்து மருத்துவர் வந்து பாருங்கள். சரி, இப்போது எந்த நாளில் HCG அளவு எந்த அளவு இருந்தால் அது நார்மல் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போ தான் நீங்கள் வந்து அதாவது 4th வீக்கில் வந்து இருக்கீங்க, இன்னும் வந்து பீரியட்ஸை வந்து மிஸ் ஆகலை, அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து செக் பண்ணுறீங்க. அப்போவே வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் காமிச்சிருச்சு. இப்போ வந்து பீட்டா HCG வந்து செக் பண்ணலான்னு போகும்பொழுது அதாவது 10ல் இருந்து 400க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்ம் அது வந்து pregnancy தான். ஒருவேளை வீக்லி பாசிட்டிவாக இருந்ததுன்னா கூட அதுக்கு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அதுக்கு மெடிசன்ஸ் கொடுத்து அது வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
ஆனால் இந்த மாதிரி 4th வீக்லேயே pregnancy தெரியறது வந்து நிறைய பேருக்கு சாத்தியம் கிடையாது. ரொம்ப ரெகுலர் சைக்கிள் இருக்குது, 28 நாட்களுக்கு ஒரு முறை எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும் அப்படின்னக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் அதிகம். அதாவது 4 வாரத்திலே வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5வது வாரம், அதாவது 35 நாட்களுக்குள்ளே தான் அவங்களுக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படிங்கிறது தெரியும். ஸோ பீரியட்ஸ் டேட் மிஸ் ஆகி ஒரு 5 டேஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் செக் பண்ணியிருக்கீங்க, பாசிட்டிவ்னு வந்துருச்சு. டாக்டர்கிட்ட போய் பார்க்கும்பொழுது பீட்டா HCG எடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ எந்த அளவில் இருந்தால் அது கன்ஃபார்ம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு 5th வீக்கில் வந்து 10 to 400 இருந்தாலே pregnancy சொல்லணும் இல்லையா? ஸோ இது வந்து ஒவ்வொரு நாளும் டபுள் மடங்காக இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகி ஒரு 30லேருந்து ஒரு 7000க்குள்ளே உங்களுக்கு வந்து பீட்டா HCG வந்து காட்டுது அப்படின்னா கண்டிப்பாக கரு உள்ளே இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஆனால் வந்து ரொம்ப 100க்குள்ளே இருக்குது அப்படின்னும் பொழுது டாக்டர் வந்து அதற்கான மெடிசன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா 100ங்கிறது கம்மின்னு சொல்ல முடியாது, கரு இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஆனால் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதற்குண்டான மாத்திரைகள் எடுத்துக்கும் பொழுது அந்த வீக்காக இருக்க கருவை நம்மளால் ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். ஸோ 5th வீக்கில் நம்ம பீட்டா HCG பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி 30லேருந்து ஒரு 7000க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது pregnancy நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் பீரியட் இருக்குது அப்படின்னும் பொழுது இதை வந்து கன்ஃபார்மாக நம்ம இதை வந்து pregnancy எடுத்துக்கலாம். இதுவே வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கும் பொழுது 35 நாட்களுக்குள்ளே நம்ம வந்து பீட்டா HCG பார்க்கும்பொழுது குறைவாக தான் இருக்கும். ஒரு 2000 3000 அவ்வளோதான் இருக்கும். ஸோ அதை நினச்சி நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். அதற்கேற்ற மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்து அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ வந்து 5வது வாரம், அதாவது 35வது நாட்கள் வரைக்கும் எவ்வளோ பீட்டா HCG இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு 6வது வாரம், அதாவது 45 நாட்களுக்குள்ளே இருக்கீங்க, pregnancy பாசிட்டிவ் ஆகிடுச்சு. இப்போ HCG level எவ்வளவு இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000க்கு மேலே தான் கன்ஃபார்ம் இருக்கணும். 1000க்கு மேலே இருந்து ஒரு 50,000 60,000 அவ்வளோ இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் அதை வந்து pregnancy நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அதாவது 6வது வாரத்துலேயும் வந்து உங்களுக்கு வந்து 2000 3000 தான் இருக்குது, HCG level வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, ரொம்ப கடினமான வேலைகளெல்லாம் வந்து செய்யக்கூடாது, வெயிட்டு தூக்கக்கூடாது. நிறைய தோழிகள் இதை பற்றி டவுட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக லாங் ட்ராவல் பண்ணவே கூடாது. பாசிட்டிவ் ஆனதுக்கப்புறம் நிறைய பாடி ஹீட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து சம்மரில் வேறு இருக்கும், நிறைய தண்ணி குடிங்க. முக்கியமாக நமக்கு டயேரியாங்கிறது ஆகவே கூடாது. ரொம்ப லூஸ் மோஷன் போகுது அப்படிங்கிற நிலைமைக்கு மட்டும் நீங்கள் வந்து pregnancy பாசிட்டிவான ஆரம்ப காலகட்டத்தில் அதை மட்டும் பண்ணவே கூடாது. ரொம்ப சத்தான உணவுகளாக எடுத்துக்கோங்க, டயேரியா ஆகாமல் பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் ரொம்ப இருமல் தும்பல்லாம் வர மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்காதீங்க. இருமல் தும்பல் வர்றதுனால கருவை வந்து பாதிக்காது, ஆனால் உங்களோட இம்யூனிட்டி வந்து குறைஞ்சிரும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சிரும். இதனால் வந்து பாதிப்புகள் வரலாம். அதனால் கொஞ்சம் சளி பிடிக்காமல் உங்கள் உடலை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதும் நல்லது. ஸோ HCG level இந்த அளவுக்கு இருந்தாலே போதும், நமக்கு pregnancy பாசிட்டிவ் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ அப்படியே குறைவாக இருந்தாலும் பயப்படாதீங்க. டாக்டர் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாத்திரை மருந்துகள் கொடுத்து அந்த கருவை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி ஹார்ட் பீட் வந்து வர வச்சிருவாங்க. ஸோ ஹார்ட் பீட் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். 3 months வரைக்கும் டைம் இருக்குது பாப்பாவுக்கு ஹார்ட் பீட் வர்றதுக்கு. ஸோ அதனால் ஹார்ட் பீட் இன்னும் வரலையேனும் பயப்பட வேண்டாம். அதுக்கும் வந்து மெடிசன்ஸ் இருக்குது, அதையும் வந்து டாக்டர்ஸ் வந்து ட்ரை பண்ணுவாங்க. இப்போ உங்கள் சைடு எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ அதை மட்டும் நீங்கள் வந்து தெளிவாக இருந்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கும் கூடிய சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படும். என்னுடைய வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக உங்களுக்காக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.